இந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நிக்ஷன் அதிகமான இன்டர்வியூஸ் லைவ் எல்லாமே கொடுத்துட்டு வராரு. ஸோ அதில் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் பிரதீப் மேலே அவரால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா நிக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ பகிரங்கமாக சொல்லியிருக்கிறாரு. அதோட நிக்ஷன் பிரதீப் பற்றி நாங்கள் உரிமை குரல் தூக்க சொன்ன காரணங்களுக்காக மட்டும் அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கல, உள்ள மேலும் சில செயல்கள் நடந்துச்சு, அதுக்காக தான் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது. இது விஜய் டிவி அண்ட் கமலஹாசன் எடுத்த முடிவு தான் அப்படிங்கிற மாதிரியாவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நிக்ஷன் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பிரதீப்போட வெளியேற்றம் தான் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. இப்பயும் பார்த்தீங்கன்னா பல பிரபலங்களும் ரசிகர்களும் பிரதீப் வெளியேற்றப்பட்டது தவறு அப்படிங்கிற மாதிரியாக தான் சொல்லிட்டு வராங்க. அதோட பிரதீப்பால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரணத்தை சொல்லி அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருந்தாங்க. இதுக்கு முக்கிய காரணமாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்த சிலர் பிரதீப்புக்கு எதிராக உரிமை குரல் தூக்கி பல குற்றச்சாட்டுகளை வச்சுருந்தாங்க. அதனால தான் விஜய் டிவி அண்ட் கமலஹாசன் இந்த முடிவை எடுத்திருந்தாங்க. ஆனால் இப்போது பிரதீப் மேலே உரிமை குரல் தூக்கி குற்றச்சாட்டு வச்ச நிக்ஷன்ல இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துட்டு வராங்க. ஸோ அதில் நிக்ஷன் பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த இடத்துலையுமே பிரதீப்பால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லவே இல்லை. காரணம் அங்கே அத்தனை கேமரா இருக்குது, ஆனால் அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பண்ணுற செயல் தான் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு இருந்தோம். உள்ளே இருந்த பல போட்டியாளர்கள் பிரதீப்புக்கு எதிராக உரிமை குரல் தூக்கிட்டு வெளியே வந்து பிரதீப் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரியா பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் அவங்கள போல மாற்றி பேசக்கூடிய ஆள் கிடையாது. அந்த மாதிரி மாற்றி பேசுகிறவங்களோட கம்பேர் பண்ணும்போது அதுக்கு பிரதீப் எவ்வளோ மேலே இந்த மாதிரியா தோணுது. பிரதீப் எதுவாக இருந்தாலும் நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரியா தைரியமாக பேசிடுவார். ஆனால் உள்ள சிலர் ஒரு பேச்சு பேசிட்டு வெளியே வந்து வேற பேச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. உள்ளே இருந்த விஷ்ணு கூட பிரதீப் தூங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கிறது எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா கமல் சார் முன்னாடி பேசியிருந்தாரு. ஆனால் வெளியே வந்து அவரே அதை மாற்றி பேசுகிறாரு. அதே போல் நான் பிரதீப்புக்கு எதிராக உரிமை குரல் தூக்குறதுக்கு காரணம் அவர் தான். ஸோ என்ன தப்பு செஞ்சாலுமே நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரியா அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரே தவிர மாறுவேன் அப்படிங்கிற மாதிரியா அவர் சொல்லவே இல்லை. அதே போல தான் கமல் சார் முன்னாடி கூட பாத்ரூம் கதவை திறந்து வச்சுட்டு போனது குறித்து கேள்வி கேட்டப்போ கமல் சார் கிட்டேயும் நான் அப்படிதான், அதனால் இங்கேயும் அப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா பேசினாரு. அதனால தான் கமல் சாருக்குமே கோபம் வந்திருக்கும் இந்த மாதிரியா நான் நினைக்கிறேன். அதனால தான் உள்ளே போய் விஜய் டிவி தரப்பினர்கள் கிட்ட பேசி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேமராவில் பார்த்துருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து நான் எடுத்த முடிவை தான் பிக் பாஸ் தரப்பினர்களும் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா கமல் சார் சொன்னார். ஸோ எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிறது போல் நிக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக கம் நிக்ஷன் சொன்ன ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். Because Kamal sir வந்துட்டு பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்த அந்த வீக் பாத் சாரி அந்த டே பார்த்தீங்கன்னா சொல்லுவார், ஆக்சுவலாக நான் ஒரு முடிவு எடுத்தேன், ஆக்சுவலாக இது என்னோட ப்ரைவேட் நிறுவனமாக இருந்துச்சு அப்படின்னா நான் எடுத்த முடிவை டேரெக்டாக அவங்கக்கிட்ட சொல்லியிருப்பேன். பட் இது தேர்ட் பார்ட்டி நிறுவனம் அப்படிங்கிறதுனால நான் எடுத்த முடிவை அவங்கக்கிட்ட சொல்லும்போது அவங்களுமே அதே முடிவை தான் எடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை அவங்களுடைய முடிவு வேறையாக இருந்துச்சுன்னா நான் குவிட் பண்ணிட்டு போயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா கமல் சார் அன்னைக்கு சொன்னார். தென் அப்படியே நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இந்த முடிவை நான் எடுக்கலை, நீங்கள் தான் ரெட் கார்டு தூக்குனீங்க அப்படிங்கிற மாதிரியா அந்த கண்டஸ்டன்ஸ் மேலேயே வந்துட்டு கமல் சார் திருப்பி போட்டார். ஸோ இதெல்லாமே நம்ம பார்த்துருப்போம். பட் இப்போ நிக்சன் பார்த்தீங்கன்னா இதையே சொல்லி அவருமே அந்த ரெட் கார்டு இஷ்யூலேருந்து தப்பிச்சுக்கிட்டாரு. பட் இருந்தாலும் அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியா நான் சொல்லலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவர் வந்துட்டு ஒத்துக்கிறாரு. எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.